என்னுடைய ஆசான், எங்களை வழிநடத்துகிற புரட்சியாளர் அம்பேத்கரை நீங்கள் கோடிட்டு காட்டுவதனால் அம்பேத்கர் மொழியிலே சொல்கிறேன், அம்பேத்கர் அம்பேத்கருடைய கருத்துக்களுக்கு எதிராக அல்லது அம்பேத்கரை துணைக்கு இழுத்துக் கொண்டு இது அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, எனவே அம்பேத்கருடைய பார்வையிலே இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்றெல்லாம் இன்றைக்கு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்க விரும்புவதெல்லாம், அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டம் பட்டியல் சாதி மக்களிலே பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு தரக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? எந்த சட்டப்பிரிவிலே சொல்லப்பட்டிருக்கிறது? விவாதிக்க தயாரா? அம்பேத்கரை அறியாதவர்களா நாங்கள்? சட்டத்தை அறியாதவர்களா நாங்கள்? எங்கள் அப்பன், தாத்தன், பாட்டன், பூட்டன் உங்களிடத்தில் ஏமாளிகளாக இருந்திருக்கலாம். இது புலிகளுடைய தலைமுறை, அம்பேத்கரை அறிந்த தலைமுறை, அரசியல் அமைப்பு சட்டத்தை அறிந்த தலைமுறை. எங்களிடத்திலே மாயாஜால வித்தைகளை யாரும் காட்டிவிட வேண்டாம். எங்கள் தலைமுறை அறிவு தலைமுறை என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அம்பேத்கர் உள்ளிட ஒதுக்கீடு தரக்கூடாது என்று எந்த சட்டத்திலே சொன்னார்? நீங்கள் சொல்லுகிறீர்களே, அரசியல் அமைப்பு சட்ட பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று பட்டியல் சாதி மக்களுக்கு அல்லது பட்டியல் சாதி மக்களை சேர்ப்பதற்கோ நீக்குவதற்கோ இடமில்லை, அந்த சட்டத்தை மீறி அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார்கள் என்று நீங்கள் சட்டப்பிரிவை காட்டுகிறீர்களே, உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன். அந்த அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று என்கிற பிரிவு பட்டியல் சாதியிலே இருக்கிற பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? இடஒதுக்கீட்டுடைய வரலாறு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே விடுதலை பெற்ற பிறகு, ஐம்பதுகளுக்கு பிறகு அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டு முதல் திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திலே உருவான வரலாறு தெரியாதவர்களிடத்திலே நீங்கள் போய் சொல்லுங்கள். இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் தந்தை பெரியார் அவர்களுடைய போராட்டத்திற்கு பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே முன்மொழிந்து திருத்திய முதல் சட்டப்பிரிவே பதினைந்திலே நான்கு, பதினாறிலே நான்கு என்கிற அந்த பிரிவு என்பது முதல் அரசியல் சட்டத்திலே திருத்தப்பட்ட பிரிவு. அந்த பிரிவு என்ன சொல்லுகிறது? பிற்படுத்தப்பட்ட சாதியிலே பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம், பட்டியல் சாதி மக்களிலே பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று இந்த பிரிவை உருவாக்கியவர்கள் அம்பேத்கரும் பெரியார். இன்றைக்கு இந்த முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு பிரிவு பட்டியல் சாதியிலே இருக்கிற மக்களை சேர்ப்பதற்கோ நீக்குவதற்கோ மத்திய அரசுக்குத்தான் அதிகாரம் உண்டு, மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று அந்த பிரிவு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? மாநில அரசுகள் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஒருபோதும் பட்டியல் சாதியில இருக்கிற ஒரு சாதியை நீக்கவோ ஒரு சாதியை சேர்க்கவோ மாநில அரசுக்கான உரிமையை உச்ச நீதிமன்றம் வழங்கவில்லை. உச்ச நீதிமன்றம் தெளிவாக மாநில அரசுகள் இடஒதுக்கீட்டை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இப்பொழுது தமிழகத்திலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி இருக்கிறது என்று சொன்னால் தமிழக அரசுக்கு இந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது? தமிழகத்தில் இருக்கிற சாதியிலே எந்த சாதி பின்தங்கிய சாதி என்று நீங்கள் கணக்கெடுத்து பார்த்து கருதுகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடை தரலாம் என்று சொல்கிறது. இப்பொழுது உதாரணத்திற்கு இப்படி வைத்துக் கொள்ளலாம். தமிழகத்திலே நீண்ட காலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலை விட்டு நாங்கள் வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்களே, இந்த கோரிக்கையை ஏற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலை விட்டு நீக்க உரிமை உண்டா? அதற்கு இந்த தீர்ப்பு இடமளிக்கிறதா என்றால் கிடையாது. இந்த நீக்குகிற உரிமை மத்திய அரசுக்கு தான் உண்டு, மாநில அரசுக்கு கிடையாது. இங்கிருந்து ஒருவர் போக வேண்டும் என்று கருதினாலோ அல்லது பட்டியல் பிற்படுத்தப்பட்ட சாதியிலே மிக பிற்படுத்தப்பட்ட சாதியிலே இருக்கிற ஒரு சாதியை சார்ந்தவர்கள் நாங்கள் எஸ்சியிலே சேர்ந்து கொள்கிறோம், அதுதான் எங்களுக்கு இடஒதுக்கீடு தருகிறது என்று யாரேனும் நீங்கள் எஸ்சியிலே சேர வேண்டும் என்று விரும்பினாலும் தமிழக அரசால் மாநில அரசுகளால் சேர்த்துக் கொள்ள முடியாது. அதுவும் மத்திய அரசுக்கு தான் உண்டு. எனவே சேர்க்கிற நீக்குகிற உரிமை தமிழக அரசுக்கு மாநில அரசுக்கு வழங்கவில்லை. எது மத்திய அரசிடம்தான் இருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றம் தெளிவாக வரையறுத்திருக்கிற ஒன்று இடஒதுக்கீடு மட்டுமே. எனவே இது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னிற்கு எதிராக இல்லை, அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இல்லை. மாறாக அம்பேத்கரே இந்த சட்டத்தை உருவாக்குகிற போது ஏறத்தாழ இந்த உள்ளிட ஒதுக்கீடு கோரிக்கை எழவில்லை. ஆனாலும் கூட பம்பாய் மாகாணத்தில் பதினைந்து இடங்களிலே இருக்கிற அம்பேத்கர் பிறந்த சாதி மகர் சாதி, அந்த சாதி இடஒதுக்கீட்டை முழுமையாக பங்கெடுத்துக் கொள்கிறது. எனவே அங்கிருக்கிற சமர் சாதிகளுக்கு இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வருகிற போது அம்பேத்கரே சொல்கிறார், இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் அது உள்ளிட ஒதுக்கீடாக இருக்கும் பட்சத்தில் அந்த உள்ளிட ஒதுக்கீடை தருவதற்கும் நான் தயார் என்று பம்பாய் மாகாணத்தில் அம்பேத்கர் முழங்கிய அந்த பேச்சு, அம்பேத்கர் முழங்கிய அந்த வாதம் இன்றைக்கும் நம் கண் முன்னால் இருக்கிறது. எனவே இது அம்பேத்கருக்கு எதிராக இல்லை, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக இல்லை, தாழ்த்தப்பட்டோர் ஒற்றுமையை சிதைக்கவில்லை, பட்டியல் சாதி மக்களிலே இருக்கிற அந்த எண்ணிக்கையை இது சிதைக்கவில்லை. உண்மை இவ்வாறு இருக்க பொய்யான கட்டமைப்பை உருவாக்கி இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை சிதைக்கக்கூடிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இங்கே குறிப்பாக இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு வகையான கருத்துக்கள் பரப்பப்படுகிறது. அப்படி பரப்புபவர்களாவது ஒரே கருத்தை முன்வைக்கிறார்களா என்றால் கிடையாது. இந்த மண்ணிலே சேக்கு தமிழரசன் ஐயா அவர்கள் இடஒதுக்கீடே தரக்கூடாது, உள்ளிட ஒதுக்கீட்டை தொடக்கத்திலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று சொல்லுகிறார். புதிய தமிழகத்தினுடைய கட்சித் தலைவர் ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் இடஒதுக்கீட்டை தாருங்கள், மூன்றா ஐந்தா ஆறா அதோடு வகைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்கிறார்? வகைப்படுத்த வேண்டாம், உள்ளிட ஒதுக்கீடு வழங்கலாம் என்று சொல்லுகிறார். இதற்கு ஒருபடிக்கு